Hi guys, welcome to Vetri Thamizhan I P S Academy. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாரஸ்ட் ஆன்லைன் கிளாஸஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்க அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து நாங்க ஜாபுக்கு போயிட்டு இருக்கோம், எங்களால வந்து படிக்க முடியல, நாங்க எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, இது ஒரு நல்ல வாய்ப்பே அப்படின்னுட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்லைன் கிளாஸஸும் வந்து எங்க கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஃப்லைன் கிளாஸஸும் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த கிளாஸஸ் வந்து நாங்க என்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி இருபதாம் தேதி வந்து கிளாஸஸ் வந்து ஃபாரஸ்டர் எக்ஸாம்க்கான கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். கிளாஸஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்பவே வந்து சூப்பர்பா இருக்கும். ஓகேங்களா? ஏற்கனவே வந்து நம்ம கிட்ட நிறைய பேர் படிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஆன்லைன் கிளாஸஸும் வந்து நிறைய யூடியூப்ல நம் வீடியோ, நம்ம அகாடமி வீடியோ எல்லாமே நீங்க வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அதுல நீங்க வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க கிளாஸஸ்லாம் எந்த அளவுக்கு வந்து சூப்பர்பா போகும் அப்படின்றத நீங்க வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம டெஸ்ட் பேட்சும் வந்து இப்போ ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேட்சும் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஆன்லைன் கிளாஸஸ், இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நீங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ஃபாரஸ்டர் எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க இல்லைங்களா? இப்ப ஃபாரஸ்டர் அப்படின்னா என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சிருக்கணும். இப்ப குவாலிஃபிகேஷன் பத்தி என்ன டீட்டெயில் அப்படின்றத பத்தி நம்ம அகாடமில இருந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நாங்க அப்லோட் பண்ணியிருப்போம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்ற இந்த டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கங்க. நானும் ஒரு சில டீட்டெயில் உங்களுக்கு வந்து சொல்றேன். இப்போ ஃபாரஸ்டர் எக்ஸாம் நீங்க வந்து படிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து டிகிரி லெவல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிகிரியில முக்கியமா என்ன எடுத்திருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ பிஎஸ்சி, எம்எஸ்சி அப்படின்ற அந்த சயின்ஸ் பேசிக் ஓரியன்டா வந்து நீங்க வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சப்ஜெக்ட் எடுத்து நீங்க வந்து படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க ஃபாரஸ்ட் கார்டு. ஃபாரஸ்ட் கார்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க வந்து டிகிரியில வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுக்கலைன்னா சப்போஸ் நீங்க டுவெல்த்ல வந்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பியூர் சயின்ஸ் குரூப் இல்லை மேக்ஸ் பயாலஜி இந்த மாதிரி ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட், பாட்னி டிபார்ட் இந்த மாதிரி சயின்ஸ் ரிலேட்டடா நீங்க வந்து எடுத்திருந்தீங்கன்னா நீங்க வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். இல்லை நான் டிகிரிலையும் சயின்ஸ் பண்ணல, நான் லெவன்த்து டுவெல்த்லயும் நான் சயின்ஸ் குரூப் எடுக்கல அப்படின்றவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாரஸ்ட் வாட்சர் குரூப். இது வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஸோ அதில் வந்து சயின்ஸ் வந்து இது இருக்காது. பட் இந்த மூணு எக்ஸாமுக்கும் ஒரு ரிலேட்டட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸிமம் உங்களுக்கு சயின்ஸ்ல இருந்து தான் அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நாம வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமாக வந்து சயின்ஸ்க்கு தான் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கிளாஸஸ் நடத்திட்டு இருப்போம். கிளாஸஸ் எல்லாமே வந்து ரொம்ப குவாலிஃபைடான ஒரு ஸ்டாஃப்ங்க தான் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுப்பாங்க. கிளாஸஸ் பற்றிலாம் நீங்கள் வந்து பயப்படவே வேண்டாம். ஓகேங்களா? தினைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து வீடியோ வந்து வந்துட்டு இருக்கும். நாங்கள் போடக்கூடிய அந்த வீடியோவை நீங்கள் படிச்சாவே போதும். அதுக்கப்புறம் இல்லாமல் நாங்கள் டெஸ்ட்டும் வந்து வைப்போம். அந்த டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். எவ்வளோ எத்தனைக்கும் மேற்பட்ட டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட டெஸ்ட். இது வந்து உங்களுக்கு நாங்கள் மினிமம் தான் சொல்லியிருக்கோம், மேக்ஸிமம் இதை விட அதிகமாகவே வந்து நாங்கள் வந்து டெஸ்ட் வைப்போம். ஓகேங்களா? இந்த குரூப்ல வந்து நீங்க ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எங்க மெட்டீரியல் வந்து ஃப்ரீயாவே வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த மெட்டீரியல் வந்து நீங்க படிச்சாவே போதும். இப்போ ஏற்கனவே வந்து பிசி எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனவங்க எல்லாருமே வந்து நம்ம மெட்டீரியல்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க எக்ஸாம்ல அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. யூடியூப் சேனல் பார்க்குறவங்களும் நீங்க சொன்ன நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வந்து வந்திருக்கு, நாங்க அதுல இருந்து இத்தனை மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம மெட்டீரியல் நீங்க படிச்சாவே வந்து போதும். ஓகேங்களா? இப்போ இந்த கிளாஸஸ்க்கான அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ கிளாஸஸ் வந்து ஜனவரி இருபதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அட்மிஷன் வந்து இப்போ போயிட்டு இருக்கு, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அமௌண்ட்டை வந்து நீங்க ஃபோன்பே ஆர் ஜிபே வந்து eight one triple two triple nine seven one அப்படின்ற இந்த நம்பருக்கும் அல்லது eight six eight two nine eight five nine eight two இந்த நம்பருக்கும் நீங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜிபே ஆர் ஃபோன்பே வந்து எடுத்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைன் கிளாஸஸில் வந்து நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கான ஃப்ரீயான மெட்டீரியலும் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆட் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து இல்லை நாங்கள் ஃபுல்லாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அப்புறம் தான் கிளாஸ் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னா இல்லை, ஏன்னா நம்ம கிட்ட வந்து ஷார்ட் டைம் தான் இருக்குது. அந்த ஷார்ட் டைம்குள்ளே நம்ம படிக்க வேண்டிய விஷயம் வந்து நிறைய இருக்குது. ஸோ இப்போவே நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா மைண்டு ரிலாக்ஸாக எந்த டென்ஷனும் இல்லாமல் உங்களால் படிக்க முடியும். இல்லை நான் டூ மந்த்துக்கு அப்புறம் தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான டைம் இருக்காது. அந்த சமயத்தில் ஐயோ நம்ம இந்த டாபிக் மிஸ் பண்ணிட்டோம், இந்த டாபிக் படிக்கலையே, இதை படிச்சிருந்துருக்கலாமோன்ட்டு நம்ம அப்போ ஃபீல் பண்ணுறதை விட இப்போவே நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த இயர் உங்களாலேயும் வந்து வன காப்பாளராக வந்து மாற முடியும். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks to all.